வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Tamil payani பயணிக்கா வாருங்க.
Tamil பயணியில் பயணிக்க வாருங்கள்.
நான் உங்க சக்திவேல் பேசுறேன். அம்மா, நம்ம ராஜராஜ சோழனை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ராஜேந்திர சோழனை பத்தி கூட தெரிஞ்சிருக்கு.
ம். ஆமா. ம்.
ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடி இருந்த நம்ம சோழ மன்னர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யார் தெரியுமா?
ம். யாரு?
பராந்தக சோழன். அவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம்.
ஓ! ஆ.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாமன்னரை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப ராஜராஜ சோழன் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது போல, அது மாதிரி எல்லாரையும் எல்லா சோழ மன்னர்களையும் பத்தி மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதான் என்னோட எண்ணமா இருக்கு.
ம். ம். மக்கள்ட்டயும் கொண்டு சேர்க்கணும். ம். ம்.
அதுல வந்து இப்ப வந்து பராந்தக சோழர் வராரு, சரிங்களா?
ம். ம்.
இந்த பராந்தக சோழர் யாரு, என்ன எல்லாம் முழு தகவல்களையும் இப்ப இந்த காணொலியில சொல்ல போறேன்.
ம்.
மறக்காம எல்லாரும் பாருங்க, முழுசா பாருங்க. அப்பதான் வந்து நம்ம மாமன்னர்களை பத்தி நிறைய தெரிய வரும். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நான் வந்து அந்த பொறுப்பு வந்து உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன், சரிங்களா?
ம்.
சரி வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த பராந்தக சோழர் இருக்காரு இல்லையா, இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முதல் ஆதித்த சோழனோட மகனா இருக்கிறாரு இவர்.
ம். ம். யாருடைய மகன்?
முதல் ஆதித்த சோழன்.
சொல்ல. ஆ.
அதாவது யாருன்னு பாத்தீங்கன்னா, முதல் ஆதித்த சோழன் யாருன்னு பாத்தீங்கன்னா விஜயாலய சோழனுடைய மகன் தான் வந்து முதல் ஆதித்த சோழன்.
ம். ஓ!
அவருடைய மகன் தான் வந்து முதல் பராந்தக சோழன், சரிங்களா?
சோழர். ஆஹா.
இவர் வந்து பல போர்கள் நடத்திருக்கிறாரு, யார் கூட பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் கூட நடத்திருக்கிறாரு, பல போர்கள் நடத்திருக்காரு.
ஓ! எந்த பாண்டியரோட அவரு போர் நடத்தியிருக்காரு?
அப்ப மதுரையை வந்து யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ராசசிம்ம பாண்டியன் சொல்லி ஒரு பாண்டிய மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ஆ. ஓஹோ!
இவரு இந்த பராந்தக சோழன் இருக்கிறாரியா, இவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட பட்டம் எது பாத்தீங்கன்னா பரகேசரி அப்படின்ற.
பரகேசரின்னா?
பரகேசரினா என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த காணொலியில போட்டிருக்கேன்.
ஆ.
இந்த பரகேசரினா என்ன பாத்தீங்கன்னா, சோழர்கள் இருக்காங்க இல்லையா, இப்ப வந்து ராஜராஜ சோழன் சொல்றோம், ராஜேந்திர சோழன் சொல்றோம், விஜயாலய சோழன் சொல்றோம், சுந்தர சோழர் சொல்றோம் இல்லையா.
ம். ஆமா. ம். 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 ம்.
இதற்கெல்லாம் முன்னாடியே சோழர்கள் சொல்லி ரெண்டு மன்னர்கள் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் வந்து பரகேசரி, ராசகேசரி.
ம்.
இந்த பரகேசரி ராசகேசரி யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் முதல் சோழர்கள்.
ம். ஓ! அவங்க தான் முதல் சோழர்களா இருந்திருக்காங்க.
ஆமா, இவங்க தான் முதல் சோழ மன்னர்களா இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இது வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப இந்த பரகேசரி ராசகேசரி என்ன பண்ணிருக்காங்க, சோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, நம்ம எப்படி நம்ம இனிஷியலுக்கு நம்ம பேருக்கு முன்னாடி இனிஷியல் போட்டுப்போம்ல, நம்ம தாத்தா பேரு ஐயா பேர்லாம் போட்டிருக்கோம்ல, அது மாதிரி வந்து சோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, தம் பேரோட தன்னோட முன்னோர்களான ராசகேசரியும் பரகேசரின்ற பேரை வந்து இணைச்சு பரகேசரி பராந்தக சோழன் அப்படின்ற பேரை வந்து இணைச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமாமா. ம், ம், ம். ஆ. ஓ! ஓ! சரி, சரி, சரி. ஆஹா.
தன்னோட முன்னோர்கள் பேரையே தாம் பேரோட இணைச்சு அது முன்னோர்கள் பேர பட்ட பேரா மாத்தி அந்த வழி வழியா அந்த பட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க நம்ம வந்து சோழர்கள்.
பேரையும் தான் பேரோட இணைச்சு. ம், ம், ம்.
பாருங்க எவ்வளவு ஒரு இப்படி இருக்கும்போது இந்த பரகேசரி பராந்தக சோழன் என்ன பண்ணிருக்கிறாரு பாத்தீங்கன்னா, அப்ப வந்து தொண்டை மண்டலம் வந்து ஃபுல்லா சோழர் ஆட்சிக்கு உட்பட்டுதான் இருந்தது.
எவ்வளோ பெருமையான விஷயமா இருக்கு. ம். தொண்டை மண்டலம் தொண்டை மண்டலம்னா என்ன?
இப்ப நம்ம இருக்குல்ல, நம்ம சென்னை, அப்ப வந்து எல்லாமே அது பாத்தீங்கன்னா அந்த தஞ்சை, கும்பகோணம், நம்ம வந்து தொண்டை, சென்னை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல சோழர் ஆட்சிக்கு வந்து உட்பட்டுதான் இருந்தது அப்ப வந்து.
ஓ! தொண்டை மண்டலம் வந்து. ம், ம்.
ஆனா பராந்தக சோழனுக்கு அது மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு அவரோட வலிமையை வந்து இன்னும் மிகுக்கும் நோக்கத்தோட என்ன பண்ணிருக்காரு, பல போர் நடத்திருக்காரு.
ம்.
மதுரையை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, ராசசிம்ம பாண்டியன் கிட்ட நிறைய போர்க்களம், நிறைய போர் நடத்திருக்காரு.
ம், ம்.
ஒரு காலகட்டத்துல வந்து என்ன பண்ணிருக்காரு, பாண்டிய மன்னனால பராந்தக சோழன் தோக்கடிக்க முடியாம தோல்வி அடைஞ்சு பாண்டிய மன்னன் என்ன பண்றாரு, இலங்கைக்கு ஓடி போயிடுறாரு.
ம். ம். ஓ! இவர்ட்ட தோத்து போயிட்டு இலங்கைக்கு போயிர்றாரு.
இலங்கைக்கு, ஆமா, இலங்கையில போய் தஞ்சம் அடைகிறாரு பாண்டிய மன்னர் ராசசிம்ம பாண்டியன்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அதனால பராந்தக சோழருக்கு ஒரு விருது கொடுத்துக்கிறாங்க. என்ன விருது பாத்தீங்கன்னா, மதுரையை கொண்ட கோப்பரகேசரி வர்மன் அப்படின்ற ஒரு விருதை வந்து பராந்தக சோழருக்கு வந்து வழங்குறாங்க.
ஆ சூப்பர். ஆ. வழங்கப்பட்டிருக்கு. ஆ, ஆ.
ஆமா, இப்ப என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, மதுரையில வந்து அவர் முடிசூட்டிக்க விரும்புறாரு பராந்தக சோழன்.
ஓ! சரி, சரி, சரி.
ஆனா மதுரையில பாண்டிய மன்னோட முடியும் அவரோட அணிகலன்கள் எல்லாமே எங்க இருக்கு?
ஆ. ம்.
ஈழ நாட்டுல இருக்கு, இலங்கையில இருக்கு.
ஓ!
சரிங்களா?
ஆ, ஆ.
இப்ப அதை கைப்பற்றணும்ன்ற ஒரு ஆர்வம் வருது பராந்தக சோழனுக்கு.
பராந்தக சோழருக்கு. ஆ.
அதனால மதுரையில இருந்து நம்ம வந்து ஈழ நாட்டுக்கு போர் தொடுக்கிறாரு பராந்தக சோழன்.
பராந்தக சோழர்.
ஆமா, இப்ப இலங்கை நாட்டுல மீது படையெடுக்கிறார். பெரும் படை கொண்டு தன்னுடைய யானைப்படை, குதிரைப்படை, சேனைகள், வேலைக்கார படை, எல்லா படைகளும் கொண்டு நம்ம இலங்கையில போயிட்டு போர் புரியுறாங்க. போர் புரிஞ்சு இலங்கையிலையும் ஈழத்தையும் கைப்பற்றுறாரு நம்ம பராந்தக சோழர்.
ஓ! இலங்கையும் கைப்பற்றிட்டாரு.
ஆமா, மதுரையும் கைப்பற்றி இலங்கையும் கைப்பற்றிட்டாரு.
ஆ. இலங்கையும் கைப்பற்றிட்டாரு. ஆ.
அதனால இப்ப என்ன நடக்குது, மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரகேசரி வர்மன் அப்படின்ற பராந்தக சோழனுக்கு பட்டம் கொடுக்கறாங்க.
அப்படிங்கிற பட்டமும் வழங்கப்பட்டது.
நம்ம சோழர்களோட எவ்வளவு பெருமை பாருங்க, எல்லா இடத்துலயும் போயிட்டு கைப்பற்றுறாங்க.
ஆ. ஆ.
அவன் தொட்டது எல்லாமே வெற்றி தான் பராந்தக சோழனுக்கு.
ஆ. ம். ம்.
பராந்தக சோழனுக்கு இதுக்கப்புறம் என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, அவரோட மகன் ஒருத்தர் இருக்கிறாரு, ராஜாதித்தன்.
ஓ!
அதாவது இப்ப நீங்க பாக்குறீங்களா, அந்த கடம்பூர்ல இருந்து வீரநாராயண ஏரி இருக்கு இல்லையா, மிகப்பெரிய ஏரி அது வீரநாராயண ஏரி.
ஆமா. ஆமா. வீரநாராயண ஏரி ரொம்ப பெரிய ஏரி.
அதாவது பேர் வந்து இப்படி சுருக்கமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீராணம் அப்படி ஏரின்னு சுருக்கியிருக்காங்க.
ம். அப்படின்னு சுருக்கி கூப்பிடுறாங்க. ம்.
அந்த ஏரி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஊருக்கு 3 ஊரு சேர்ந்த மாதிரி அது மிகப்பெரிய பரப்பளவுல இருக்கும், கடல் போல காட்சி அளிக்கும்.
கடல் மாதிரி இருக்கு.
நம்ம வந்து இந்த பொன்னியின் செல்வன்ல கூட எடுத்தோடனே இந்த வீரநாராயண ஏரியை தான் காட்டுவாங்க.
ம், ம். ம். காட்டுவாங்க. ஆமா.
அதாவது இந்த வீரநாராயண ஏரியை வந்து பார்த்து வந்தியத்தேவன் வந்து பிரமிச்சு போயிருப்பாரு. இந்த ராஜாதித்தனை நினைச்சு, அந்த அருமை பெருமை நினைச்சு பிரமிச்சு போறாரு வந்தியத்தேவன்.
ஆஹ. ஓ!
ஆஹா, எவ்வளவு பெரிய ஏரியை அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அப்பவே அந்த காலத்திலே பிரமிச்சு போயிருக்காருன்னா அப்ப பாத்துக்கோங்க அது எப்பேற்பட்ட ஏரியா இருக்கணும்னு சொல்லிட்டு.
அ. ம், ம்.
அதாவது மிகப்பெரிய கடல் போல இருக்கும். அந்த இடத்துக்கு நான் நேரடியா போய் சென்றிருக்கேன். அந்த அந்த போட்டோ புகைப்படம் எல்லாம் கூட இருக்கும், நான் வந்து போடுறேன், நீங்க பாருங்க.
ம்.
கடல் போல இருக்கும் அந்த காட்சி.
ம்.
அப்பேற்பட்ட அந்த வீரநாராயண ஏரியா அமைச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பராந்தக சோழரோட மகன் ராஜாதித்தன் தான் அமைச்சிருக்கிறாரு.
பராந்தக சோழர். ஓ! பராந்தக சோழருடைய மகன்.
ஆமா, ராஜாதித்தன் அமைச்சிருக்கிறாரு.
ராஜாதித்தன். ம்.
இப்ப இந்த ராஜாதித்தன் என்ன பண்றாங்க, தக்கோல போர்ல வந்து அவர் வந்து கொலை பண்ணிடுறாங்க.
மரணம் அடைஞ்சிறாரு.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
ஒரு யானை மேல இருக்கும் போதே வந்து உயிர் நீத்தனால அவருக்கு வந்து யானை மேல் துஞ்சிய தேவர் அப்படின்ற பேரும் இருக்கு நம்ம ராஜாதித்தனுக்கு.
அனைமேல் துஞ்சிய தேவன். ஆ, ஆ. ம். ம்.
அது ஒரு பக்கம் இருக்க, இப்ப தக்கோல போர்ல அந்த மகன் இறந்ததுனால அடுத்து யார் வரா பாத்தீங்கன்னா, அடுத்த மகன் வந்து கண்டராதித்தர் வராரு.
ம். ஓ! கண்டராதித்தர்.
கண்டராதித்தருக்கு வந்து முடிசூட்டி வைக்கிறாரு நம்ம வந்து பராந்தக சோழர்.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
இப்ப என்ன நடக்குது, இந்த கண்டராதித்தர் வந்து என்ன பண்றாங்க, அவர் யாரு பாத்தீங்கன்னா செம்பியன் மாதேவியோட கணவர் தான் வந்து கண்டராதித்தர்.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்ப அவரு வந்து சோழ நாட்டு மீது சார்ஜ் எடுக்கிறாங்க.
ம்.
அப்படியே வழி வழியா வந்து அதுக்கப்புறம் கொண்டு வர்றாங்க. அருள்மொழிவர்மன் வர்றாரு, ஆதித்த கரிகாலன் வர்றாரு, உத்தம சோழர் வராரு, எல்லா மன்னர்களும் அதுக்கு அடுத்துதான் தொடர்ச்சியா வராங்க. இப்படிதான் வந்து சோழ பயணம் வந்து ஆரம்பிக்குது.
ம்ஹ்ம். ம்.
இப்ப இவ்வளவு பெரிய சோழ புகழ் கொண்டு இருக்கிற நம்ம தஞ்சை பெருவுடையார் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம், இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய சிவாலயங்களா வந்து வந்து வந்திருக்குன்னா அதுக்கு முதலே வந்து விதை போட்டது யாரு?
ம்.
நம்ம பராந்தக சோழர் தான் விதை போட்டிருக்கிறாரு.
ம்.
இப்பேற்பட்ட சோழ தேசம் வந்து புகழ் பரவ காரணம் பராந்தக சோழர் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து வகிச்சிருக்கிறாரு.
சோழர்கள். ம்.
இது மூலியமா பராந்தக சோழரோட புகழ் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுதான் என்னோட நோக்கமாவும் இருக்கு.
ம்.
நம்ம அடுத்து இது மாதிரி நிறைய பயணங்கள் நிறைய பண்ணணும்.
ம்.
அடுத்தடுத்து நிறைய சோழ பயணங்கள் நிறைய இருக்கு. நிறைய கோவில்களுடைய காணொலிகள்லாம் வந்து போட வேண்டியதா இருக்கு. நிறைய வரலாற்று கதைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு முயற்சியிலே நான் இருக்கேன். இது மாதிரி காணொலிகளை வந்து பாக்குறதுக்கு Tamil payani சேனல் வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு எல்லா மக்கள்கிட்டயும் ஷேர் செய்யுங்க. நம்ம வந்து காணொலி எல்லார்ட்டையும் வந்து பாருங்க. மக்கள் நிறைய பேர் பாக்குறீங்க, நம்ம வீடியோவை வந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரிங்களா? உங்களோட ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு வேணும். சரிங்களா?
மீண்டும் தமிழ் பயணியில் பயணிப்போம்.
சந்திப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.